வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இறை தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் தமிழ் இலக்கண வரிசையில் பகுதி ஏழு அணி இலக்கணம் அணி இலக்கணம்னா என்ன புலவர்கள் தம் மனதில் தோன்றும் கருத்துக்களை தம் கற்பனை திறத்தாலும் அனுபவத்தின் முதிர்ச்சியாலும் ப புலமை பெருமைகளாலும் சொல்லழகு பொருளழகு உணர்ச்சி நுட்பம் முதலானவை ஒன்று சேர பாடலியற்றும் பான்மையினை விரித்து விளக்கும் நூலே அணி ஆகும் அணி இலக்கணம் அப்படின்னா புலவர்கள் தாம் என்ன சொல்ல போகிறாங்களோ அவங்க மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை அவங்களோட கற்பனை திறத்தாலும் மேலும் அவங்களோட அனுபவத்தாலையும் புலமையாலையும் சொல்லழகு பொருளழகு வைத்து உணர்ச்சி நுட்பம் தெரியும்படியாக ஒன்று சேர பாடும் பாடல் அந்த பான்மையை விரித்து விளக்கும் நூலே அணி இலக்கணம் அணி இலக்கணம்ங்கிறது புலவர்கள் தம் மனதில் தோன்றும் கருத்துக்களை தம் கற்பனை திறத்திற்கேற்பவும் தம் தம்முடைய அறிவுக்கேற்பவும் பெருமைக்காகவும் சொல்லழகு பொருளழகு தோன்றுமாறு உணர்ச்சி நுட்பமும் தோன்றுமாறு எல்லாம் ஒன்று சேர பாடும் பாடல் அந்த அதை அவ்வாறு பாடும் பாடல் இயற்றும் தன்மையினை விரித்து விளக்கும் நூலே அணி ஆகும் தன்மை நவிற்சி அணியாவது என்ன ஒருவருடைய அல்லது ஒரு பொருளுடைய உண்மையான தன்மையினை உள்ளபடியே அழகுற எடுத்து கூறுவது தன்மை நவிற்சி அணி தன்மை நகர்ச்சி அணி அப்படின்னா ஒருவர் அல்லது அவருடைய பொருள் அதோடைய உண்மையான தன்மையை உள்ளது உள்ளபடி அழகாக எடுத்து சொல்றது தன்மை நவிற்சி அணி கூடுதலாகவும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க குறைவாகவும் அதை சொல்ல மாட்டாங்க என்ன இருக்கோ அதை அப்படியே அழகாக எடுத்து சொல்வது தன்மை நவிற்சி அணி ஒருவருடைய அல்லது ஒரு பொருளுடைய உண்மையான தன்மைகளை உள்ளபடியே அழகுற எடுத்து கூறுவது தன்மை நவிற்சி அணி விழித்தனல் அழித்தனல் அழுதனல் இதெல்லாம் என்ன நிகழ்ச்சி நடந்துச்சோ அந்த நிகழ்ச்சியை அப்படியே சொல்வது கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டு இதற்கு எடுத்துக்காட்டு செழித்தனல் உறப்பினல் சிறுகன் தீயுக விழித்தணல் வைதனல் வெய்து உயிர்த்தணல் அழித்தணல் அழுதணல் அப்பொன் மாலையால் குளித்தணல் நிலத்தை அக்கொடிய கூணியே அதாவது கைகேயி கூணி இருவரும் இருக்கக்கூடிய காட்சி இது இதில் ராமன் முடி சுடுவதை கேட்ட கைகேயி கூணிக்கு ஒரு பொன் மாலையை பரிசாக கொடுக்க அது பொறாத கூனியின் செயல் தன்மைகளை இப்பாடலில் சொல்லியிருக்காங்க ஆகவே இது தன்மை நகர்ச்சி அணி விழிக்கிறா அவரோட இயல்பான தன்மையை அப்படியே எடுத்து சொன்னதுனால இது தன்மை நகர்ச்சி அணி உவமானம் ஓமேயம் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம் ஒரு பொருளை விளக்கும் போது விளக்க எடுத்துக்கொண்ட பொருள் உவமேயம் எடுத்துக்காட்டோட பார்த்தோம்னா புரியும் முத்து போன்ற பற்கள் விளக்க எடுத்துக்கொண்ட பொருள் என்னது பற்கள் அதனால பற்கள் உவமேயம் அதற்கு எடுத்துக்காட்ட கூறிய பொருள் என்னது முத்து அது உவமானம் விளக்கை எடுத்துக்கொண்ட பொருள் உவமேயம் அவ்விளக்கம் தர எடுத்து காட்டிய பொருள் உவமானம் முத்து போன்ற பற்கள் இதில் பற்கள் ஓமேயம் முத்து ஓமானம் ஓமானமும் ஓமேயமும் ஓம உருபால் இணைக்கப்பட்டால் அதுவே அணி அப்படின்னு சொல்லுவாங்க ஓமானமும் ஓமேயமும் நடுவில் ஒரு ஓம உருபால் இணைக்கப்பட்டால் அதுக்கு பேர் ஓமை அணி உருவக அணினா என்ன உவமானமும் ஓமேயமும் வெவ்வேறு பொருள் என தோன்றாது ஒன்றுபோல் காட்டி ஓமானத்தின் தன்மை முழுதும் ஓமேயத்தில் கரைந்து நிற்குமாறு கூறுவதே உருவக அணி அதாவது ஓமானம் வேறு ஓமே வேறுன்னு இல்லாமல் ரெண்டுமே ஒன்று போலவே சொல்லக்கூடிய அந்த அழகு உருவக அணி அப்படின்னு சொல்கிறாங்க கை மலர் இதில் கை மலர் கை மலர் போன்ற கை அப்போ போன்றங்கிறதும் இல்லை கையே மலர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இச்சொற்றொடர் மலரின் தன்மையாகிய மென்மை முழுவதையும் கையுக்கு உரிமையாக்கி கைவேறு மலர் வேறு என்று வண்ணம் கையாகிய மலர் என பொருள் தருதலின் உருவகம் என சொல்றாங்க அறிவொழி இத்தொடர் ஒளியின் தன்மை முழுவதையும் அறிவுக்கு உரிமையாக்கி அறிவு வேறு ஒளி வேறு என்று தோன்றாவண்ணம் அறிவாகிய ஒளி என பொருள் தருதலின் உருவகம் அப்படின்னு சொல்றாங்க உருவகம்னா என்னது ஓமை வேற ஓமானம் வேறன்னு ஓமேயம் வேற அப்படிங்கிறது இல்லாம ரெண்டுமே ஒன்று மாதிரியே சொல்லக்கூடிய வார்த்தைகள் கை மலர் மலர் போன்ற கை மலரே கை அறிவொளி ஒளி போன்ற அறிவு ஒளியே அறிவு இதுல ஓமையும் வேற ஓமானம் வேற அப்படின்னு நம்ம பிரித்து சொல்ல முடியாது அதனால இதுக்கு பேரு உருவக அணி ஓமை அணிக்கும் உருவக அணிக்கும் என்ன வேற்றுமைன்னு பார்க்கலாம் அடுத்தது ஓமை அணியில் ஓமை முன்னாடி நிற்கும் விளக்கப்படும் பொருள் பின்னாடி வரும் உருவக அணியில் பொருள் முன்னாடி நிற்கும் ஓமை பின் நிற்கும் ஓமை அணியில் ஓம உருவு வெளிப்படையாகவும் மறைந்தும் வரும் உருவகத்தில் ஆகிய என்னும் என்ற சொற்கள் மறைந்து மறைந்தும் வெளிப்பட்டும் வரும் அதாவது ஓமை அணியை உருவக அணியாகவும் உருவக அணியை ஓமை அணியாகவும் நம்ம எளிதில் மாற்றலாம் ஓமை அணிங்கிறது உவமை முன் நிற்கும் விளக்கப்படும் பொருள் பின் நிற்கும் உருவக அணிங்கிறது விளக்கப்படும் பொருள் முன்னாடி நிற்கும் உவமை பின் நிற்கும் இப்போ நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா இது தெளிவாக புரியும் பின்வரும் உருவகங்களை பார்ப்போம் முகமதி சொல்லம்பு வேல் போன்ற கண் குரங்கு மனம் இதுல முகமதி அப்படிங்கிறதுக்கு என்ன இலக்கண குறிப்பு வரும் என்ன இலக்கணம் வரும் அப்படின்னம்னா முகமாகிய நிலவு அது உருவக அணி நிலவு போன்ற முகம் அது ஓமை அணி நிலவு முகம் என்று வருவதும் ஊமை தான் அதாவது முகமதியில முகம் முதல்ல சொல்லியிருக்காங்க விள விளக்க வந்த பொருள் முகம் அதுக்கு ஓமை நிலவு அது பின்னாடி வருது அதனால இது உருவக அணி நிலவு போன்ற முகம் இதில் எதை வந்து ஓமையோ அது முன்னாடி வந்துடுது எந்த பொருளை விளக்குனாங்களோ அது பின்னாடி வருது அதனால அது ஓமை அணி இதில் வந்து நம்ம எதாவது ஒன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும் ரெண்டையும் இப்படியும் மனசில் வச்சோம்னா குழம்பிடும் அதனால ஒன்று ஓமை அணியன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க அதை வச்சே உருவக அணி அதுக்கு எதிர்மறையாக இருக்கிறது எழுதிடலாம் அதாவது ஓமையணினா என்னது நிலவு போன்ற முகம் எதோ எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்து சொல்கிறோமோ எடுத்துக்காட்டாக சொல்கிறோமோ அது முதல்ல வரும் எந்த பொருளை விளக்குறோமோ அது பின்னாடி வரும் அது ஓமணி இதற்கு அப்படியே எதிர்மறையாக வருது உருவக அணி சொல்லம்பு சொல்லாகிய அம்பு இதில் சொல்லுதான் சொல்ல வேண்டிய பொருள் அம்புங்கிறது ஓமை அப்போ இது ஓமை பின்னாடி வருது அதனால இது உருவக அணி அம்பு போன்ற சொல் இதில் அம்புங்கிற ஓமை முன்னாடி வருது அதை விளக்கப்பட்டது பின்னாடி வருது அதனால இது ஓமை அணி ஓமை முன்னாடி வந்தால் ஓமை அணி பொருள் முன்னாடி வந்தால் உருவக அணி சரியா கண் வேல் இப்போ கண்ணுங்கிறது என்னது உறுப்பு வேலுங்கிறது ஓமை அப்போ ஓமை பின்னாடி வருது அப்போ இது உருவக அணி வேல் கண் இதில் வேலுங்கிறது ஓமை கண்ணுங்கிறது விளக்கப்படும் பொருள் அப்போ ஓமை முன்னாடி வந்தால் இது என்னது ஓமை அணி இது மாதிரி நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம் குரங்கு மனம் குரங்கு போன்ற மனம் அப்போ மனதை தான் சொல்ல போகிறாங்க குரங்குங்கிறது ஓமை முன்னாடி வந்திருக்கு அப்போ இது என்னது ஓமை அணி புரிஞ்சு தான் அடுத்தது ஓமை அணியை நம்ம விளக்கி பார்ப்போம் இரண்டு பொருள்களுக்கு ஒப்புமை தோன்ற சொல்வது ஓமை அணியாகும் நாம் கூறும் பொருள் ஓமேயம் எனப்படும் அதற்கு ஒப்புமையாக காட்டும் பொருள் ஓமை எனப்படும் இவ்விரண்டிற்கும் உள்ள ஒப்புமையை காட்டும் சொல் ஓம உருபு எனப்படும் எந்த வகையில் ஒப்புமை என்பதை விளக்கும் சொல்லுக்கும் பொதுத்தன்மை எனப்படும் ஓமை அணியில் இந்த நான்கும் வரும் ஓம உருபும் பொதுத்தன்மையும் மறைந்தும் வரலாம் வெளிப்படையாகவும் வரலாம் அதாவது இப்போ நமக்கு அந்த எடுத்துக்காட்டிலே நல்லா புரிஞ்சிருச்சு என்னென்னா ஓமையணினா என்னென்னா இரண்டு பொருள்களுக்கு ஒப்புமை தோன்ற சொல்வது அணி ரெண்டு பொருள்கள் ஒப்புமையாக சொல்கிறது அணி நாம் கூறும் பொருள் நம்ம என்ன பொருளை விளக்க போகிறோமோ அதுக்கு பேர் ஓமையும் எதை கொண்டு அதை விளக்குறோமோ ஓமை சொல்கிறோமோ அது ஓமை அந்த பொருளுக்கு பேர் ஓமை இந்த இரண்டிற்கும் உள்ள ஒப்புமையை காட்டும் சொல் ஓம உருபு அதாவது நிலவு போன்ற முகம் அப்போ நிலவுங்கிறது ஓமை முகம்ங்கிறது ஓமேயம் அந்த நிலவு போன்ற நடுவில் வருது இல்லையா அந்த போன்ற அதுதான் ஓம உருபு எந்த வகையில் ஒப்புமை என்பதை விளக்கும் சொல்லுக்கு பொதுத்தன்மை இது எந்த வகையில் ரெண்டும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த அந்த சொல்லுக்கு பேர் பொதுத்தன்மை ஓமை அணியில் இந்த நான்குமே வரும் ஓம உருப்பு பொதுத்தன்மை மறைந்தும் வரலாம் வெளிப்படையாகவும் வரலாம் அதாவது போன்றங்கிறது வரலாம் வராமயும் இருக்கலாம் நிலவு போன்ற முகம் அப்படியும் சொல்லலாம் நிலா முகம்னு சொல்லலாம் நிலா முகம்னாலும் நிலவு போன்ற முகம் நிலவு போன்ற முகம்னாலும் நிலவு போன்ற ஓம உருப்பு மறைந்தும் வருது இல்லையா அடுத்தது நம்ம எடுத்துக்காட்டு ஓம பார்ப்போம் ஓமானத்திற்கும் ஊமயத்திற்கும் இடையே போலை என்ற பொருள் தரும் ஓம உறுப்புகள் தொக்கு வருவது எடுத்துக்காட்டு ஓம மறைந்து வருவது ஓமானத்திற்கும் ஓமயத்திற்கும் இடையில போல அப்படிங்கிற பொருள் ஓமை உருவு தோன்ற தொக்கி வருவது தொக்கி வருவதுனா மறைந்து வருவது எடுத்துக்காட்டு அணியாகும் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தற்கு கற்றனை தூறும் அறிவு தோண்டிய ஆழத்திற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும் என்பது ஓமானம் மக்களுக்கு தாம் கற்ற அளவிற்கேற்ப அறிவு பெருகும் என்பது ஓமேயம் இவை இரண்டுக்கும் இடையே அது போல என்னும் ஓம உருவு மறைந்திருப்பதை தெரிந்து கொள்ளலாம் இதுக்கு நடுவுல போலங்கிறது வெளியில் தெரியும்படியா இல்லை அதனால இது எடுத்துக்காட்டு ஓமை அணி இல் பொருள் ஓமை அணியாவது யாது இப்போ நம்ம பெயர்லேயே தெரிஞ்சுக்கலாம் இயற்கையில் இல்லாத ஒன்றை இருப்பது போல் கற்பனை செய்து அக்கற்பனை பொருளை ஓமையாக கூறுவது இல் பொருள் ஓமை அணியாகும் உலகத்தில் இயற்கையில் இல்லாத ஒரு பொருளை இருப்பது போல் கற்பனை செய்து அக்கற்பனை பொருளை ஓமையாக கூறுவது இல் பொருள் ஓமை அணி தெளிவாக புரிஞ்சிருக்கும் இல்லாத ஒரு பொருள் அதுக்கு இருக்கிறது மாதிரி கற்பனை செய்து அதை ஓமையா சொல்றது இல்பொருள் ஓமையணி அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை மண்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்ந்தற்று பாலைவனத்தில் நீரின்றி வற்றி போன மரம் மீண்டும் தளிர்த்தல் என்பது இல்லாத ஒன்று உள்ளத்தில் அன்பற்ற உயிர்க்கு ஓமையாக்கப்பட்டிருக்கிறது எனவே இது இல்பொருள் அணி பாலைவனத்தில் வற்றி போன மரத்துல எப்படி பூ பூக்கும் காய் காய்க்கும் அதை வந்து இதுக்கு ஓமையாக சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல எப்படி பூ பூத்தா இருக்குமோ அது போல் அப்படின்றது வ இதில் வருது அதனால் இது இல் பொருள் ஓமை அணி ஏகதேச உருவக அணியின் இலக்கணத்தை பார்ப்போம் தொடர்புடைய பல பொருள்களை உருவகப்படுத்தி பொழுது ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி அதனோடு தொடர்புடைய மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி ஏகம்னா ஒன்று ஒன்றை மட்டும் உருவகப்படுத்துவது ஏகதேச உருவகம் தொடர்புடைய இரண்டு பொருள்களை உருவகப்படுத்தி கூறும் பொழுது ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி அதனோடு தொடர்புடைய மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணியாகும் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அதாவது பிறவி கடலாக பிறவியே கடலா உருவகப்படுத்தியிருக்கார் அதை கடக்க உதவும் இறைவனை தெப்பமாக உருவகப்படுத்தாமையால் இது ஏகதேச உருவக அணி ஒன்றை உருவகப்படுத்தி இன்னொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டதனால் இது ஏகதேச உருவக அணி உயர்வு நவிற்சி அணியை விளக்கி பார்ப்போம் கற்பவரும் கேட்பவரும் வியந்து நிற்கும்படி பெரியதை மிக பெரியதென்றும் சிறியதை சிறியது என்றும் அழகியல் உணர்வு மேலோங்க புனைந்துரைப்பதே உயர்வு நவிற்சியாகும் ஒன்ற இயல்பை மிகச் சிறப்பித்து அதீதப்படுத்தி கூறுவது உயர்வு நவிற்சியாகும் அயோத்தி மாநகர் சிறப்பை வர்ணிக்கும் கம்பர் புயல் தொடு நெடுநிலை மாடத்து திண்ணகர் புகழுமாறு எனவோ என்று கூறுகிறார் நீண்ட மாடங்கள் மேகத்தை தொடுகின்றன என்பது மிகைப்படக் கூறுதல் மிக உயரமான மாடங்கள் என்று கூற வந்த கம்பர் மேகத்தை தொடும் மாடம் என்று சிறப்பித்து இவ்வாறு உயர்த்தி கூறுவதில் ஓர் அழகும் இருக்கிறது இது உயர்வு நவிற்சி அணி இந்த உயர்வு நவிற்சி அணி ரொம்ப எளிமையானது அதாவது ஒன்று சாதாரணமாக இருக்கிற ஒரு பொருளை ரொம்ப ரொம்ப மேம்படுத்தி ரொம்ப ரொம்ப மேன்மையாக சொல்றது அல்லது கீழ்மையாக இருக்கிற ஒரு பொருளை ரொம்ப ரொம்ப கீழ்படுத்தி சொல்கிறது பெரியதை மிக பெரியது என்றும் சிறியதை மிகச் சிறியது என்றும் அழகியல் உணர்வு மேலோங்க புனைந்துரைப்பதே உயர்வு ஆகும் ஒன்றன் இயல்பை மிகச் சிறப்பித்து அதீதப்படுத்தி கூறுவது உயர்வு நவீச்சியாகும் வேற்றுமை அணியாவது யாது ஏதேனும் ஒரு ஒற்றுமையை உடைய இரு பொருள்களுக்கு இடையே வேற்றுமை கற்பித்து கூறல் வேற்றுமை அணி அதாவது ரெண்டு பொருள் இருக்குது ரெண்டுமே ஒற்றுமை உடைய பொருள் அந்த ரெண்டு பொருளுக்கு நடுவில் ஒரு வேற்றுமையை எடுத்து சொல்வது வேற்றுமை அணி ஒற்றுமையா இருக்கக்கூடிய ரெண்டு பொருள்களுக்கு இடையில ஒரு வேற்றுமையை எடுத்து சொல்லுவது வேற்றுமை அணி மோப்ப குழையும் அணிச்சம் முகம் தெரிந்து நோக்கக்குழையும் விருந்து அணிச்சமானது மென்மலர் மென்மையான மலர் மோந்து பார்க்கும் வெப்பமும் ஆற்றாது வாடிவிடும் விருந்தினர் மென்மையான தன்மை வாய்ந்தவர் வருத்தம் பெறாதவர் இவை அணிச்சத்திற்கும் விருந்தினருக்கும் உள்ள ஒற்றுமை மோந்தால் தான் அணிச்சம் வாடும் ஆனால் மாறுமுகம் கொண்டு பார்த்தாலும் போதும் விருந்தினர் வருத்தம் அடைவர் இவை அணிச்சத்திற்கும் விருந்தினருக்கும் உள்ள வேற்றுமை எனவே இது வேற்றுமை அணி அதாவது அந்த மலர் வந்து மலர்ந்து எப்படி மென்மையா இருக்கோ அதுபோல் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர் முகம் மலர்ந்து வெண்மையா அழகாக இருக்கு இது ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை ஆனா இது ரெண்டுக்கும் ஒரு வேற்றுமை இருக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மோந்து பார்த்தோம்னா சுருங்கி போகும் மலர் ஆனா சும்மா நம்ம கொஞ்சம் முகம் வேற மாதிரி காமிச்சாலே சுருங்கிடுவாங்க இந்த விருந்தினர்கள் அப்ப இத வந்து ரெண்டுக்கும் உள்ள வேற்றுமையா கவிஞர் சொல்றார் அதனால இது வேற்றுமை அணி பெரிது மொழிதல் அணி கருத்திலே ஒன்றை கொண்டு அது குறிப்பால் விளக்கி வே வே தோன்றுமாறு வேறு ஒன்றை கூறுவது போல் பெரிதொன்றின் மேல் ஏற்றி கூறுவது பெரிது மொழிதல் அணி கருத்திலே ஒன்றை மனசில் வச்சுக்கிறது வச்சுக்கிட்டு அதை சொல்லாமல் வேற ஒன்றை பெரிதொரு பொருளை சொல்லி அந்த நம்மளுடைய கருத்தை அது மேலே ஏற்றி சொல்லுவது பெரிது மொழிதல் அணி தாம் சொல்ல வந்ததை கருத்தை சொல்லாமல் அதை குறிப்பாக விளங்குமாறு வேறு ஒரு பொருளை சொல்லும்போது அது மேல் அந்த செய்திகளை ஏற்றி கூறுவது பிரிது மொழிதல் அணியாகும் இளையதாக முள்மரம் கொள்க கழையுனர் கைகொள்ளும் காத்த இடத்து முள்மரத்தை இளையதாக இருக்கும்போதே களைய வேண்டும் முற்றிய பின் அது களையும் கையை துன்புறுத்தும் இதில் முள்மரத்தை கூறினாராயினும் முள்மரத்தை சொல்ல வேண்டும் என்பது அவர் கருத்தன்று பகையை அது வலிமையற்றிருக்கும் போதே அழித்து விட வேண்டும் என்பதுதான் கருத்து எனவே இஃது பெரிது மொழிதல் அணி முள்மரத்தை சொல்ற மாதிரி இருக்கு ஆனா அவர் என்ன சொல்றாரு நாட்டுக்குரிய பகையை தான் சொல்ல வர்றார் அப்ப தான் சொல்ல வந்த கருத்தை ஒரு நிகழ்வில் ஏற்றி அந்த கருத்தை குறிப்பால் உணர்த்தது பெரிது மொழிதல் அணி நிரல் நிறை அணியாவது யாது சில சொற்களை வரிசைப்படுத்தி அச்சொற்களோடு தொடர்புள்ளவற்றையும் முறையாக வரிசைப்படுத்தி அவ்வரிசையின்படி பொருள் கொள்ள வைத்தலே நிரல் நிரல் அணியாகும் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அன்பு அரண் இரண்டையும் முறையாக நிறுத்தி அன்பே பண்பு எனவும் அறமே பயன் எனவும் அவ்வரிசைப்படியே கூறுதலின் நிரல் நிறை அணியாகும் ஒரு சில சொற்களை வரிசைப்படுத்தி அச்சொற்களோடு தொடர்புள்ளவற்றையும் முறையாக வரிசைப்படுத்தி அவ்வரிசைப்படி பொருள் கொள்ள வைத்தல் நிரல் நிறை அணியாகும் அதாவது அன்பு அரண் இது ரெண்டுக்கும் பண்பு பயன் அதுதான் வரிசைப்படுத்துதல் அன்பையும் அரணையும் வரிசைப்படுத்தி அது ரெண்டத்தையும் பின்னாடி பண்பும் பயனும்னு வரிசைப்படுத்துறார் சில சொற்களை வரிசைப்படுத்தி அச்சொற்களோடு தொடர்புள்ளவற்றையும் முறையாக வரிசைப்படுத்தி பொருள் கொள்ளுமாறு வைத்தலே நிரல் நிரல் அணியாகும் நிரல் நிறை அணியாகும் வேற்று பொருள் வைப்பு அணியாவது யாது ஒரு சிறப்பான பொருளை கூற தொடங்கி அதனை வலியுறுத்தி முடிக்க வேலொரு வேறொரு புது பொதுவான உண்மையை அதனோடு தொடர்புறுத்தி கூறுதல் வேற்று பொருள் வைப்பு அணியாகும் ஒரு சிறப்பான பொருளை சொல்லவங்க தொடங்கி அதனை எப்படி வலியுறுத்துறது முடிக்கிறது அப்படின்னு பார்த்து வேறொரு பொதுவான உண்மையை அதனோடு தொடர்புறுத்தி கூறுதல் வேற்று பொருள் வைப்பு அணியாகும் வாழ்வினை நுதலிய மங்களத்து நாள் தாழ்வினை அதுவர சீரை சாத்தினான் சூழ்வினை நான் முகத்து ஒருவன் சூழினும் ஊழ்வினை ஒருவரால் ஒழிக்க பாலதோ ராமன் மர உறிவுடுத்தான் என்ற சிறப்பு பொருளை இவ்வளவு உயர்ந்தவராயினும் ஊழ்வினை உறுத்து வந்து சேருமாயின் அது யாராலும் தடுக்கக்கூடியதன்று என்பது பொன் பொது பொருளோடு தொடர்புறுத்தி கூறினமையின் பொருள் வைப்பு அணியாகும் ஒரு சிறப்பான பொருளை கூறத் தொடங்கி அதனை வலியுறுத்தி முடிக்க வேறொரு பொதுவான உண்மையை அதனோடு தொடர்புறுத்தி கூறுவது பொருள் வைப்பு அணி தான் சொல்ல வந்த இதை சொல்றதுக்கு வேறொரு பொருளை எடுத்துக்கொண்டு அதை புரியும் அதை அது மேல் தொடர்பு நமக்கு புரிவது போல் கூறுவது வேற்று பொருள் வைப்பு அணி தற்குறிப்பேற்ற அணியை விளக்குக இயல்பாக நிகழும் நிகழ்ச்சி ஒன்றின் மீது தன் கருத்தை ஏற்றி அழகுற கூறுவது தற்குறிப்பேற்ற அணி அதாவது சாதாரணமாக நடக்கிற நிகழ்ச்சியை தன்னுடைய கருப்பை அது குறிப்பை அது மேலே ஏற்றி அதனால தான் அது நடந்தது அப்படின்னு ஏற்றி சொல்கிறது தற்குறிப்பேற்று அணி மையர் மலரின் நீங்கியான் செய்யமா செய்மா தவத்தின் வந்து செய்ய இயல்பாக ஒரு கொடி அசைது அதை என்ன சொல்கிறாங்கன்னா ராமாயணத்தில் அந்த கொடி ராமனை அழைக்கவே அவ்வாறு அசைந்தது காற்றில் கொடி அசைது ஆனால் ராமனை அழைக்கதான் கொடி அசைந்ததுன்னு குறிப்பை ஏற்றி சொல்வதனால இது தற்குறிப்பேற்ற அணி வஞ்ச புகழ்ச்சி அணினா என்ன ஒன்றை புகழ்வது போல் பழித்தும் பழிப்பது போல் புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி ஒன்றை புகழ்வது போல் பழித்தும் பழிப்பது போல் புகழ்ந்தும் கூறுவது வஞ்ச புகழ்ச்சி அணி பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனுமல்ல மாறியும் உண்டு இன்று உலகு புறப்பதுவே புலவர் ஒரு யாவரும் வரையாது வழங்கும் மாறி ஒன்று இருக்க பாரி பாரி என்று புகழ்வது எவ்வளவு அறியாமை என்று பாரியை பழிப்பது போல புகழ்தலின் இது வஞ்ச புகழ்ச்சி அணியாகும் பாரி என்ன மாரின்னு ஒருத்தர் மழைன்னு இருக்கானே அப்படின்னு சொல்றது இந்த பாட்டு அப்ப மழைக்கு ஈடாக பாரியை புகழ்வது இந்த பாட்டுல வஞ்ச புகழ்ச்சியா வந்திருக்கு அதாவது பாரிய கீழ்மையாகவும் மாரியை மேன்மையாகவும் சொல்றது மாதிரி வந்திருக்கு அப்ப இது வஞ்ச புகழ்ச்சி அணி இரட்டர மொழிதல் அணினா என்ன ஒரு பொருள் அல்லது சொற்றொடர் இரு பொருள் படுமாறு கூறுவது இருட்டர மொழிதல் அல்லது ஸ்லேடை அணி ஆகும் ஒரு ஒரு சொல் அல்லது ஒரு சொற்றொடர் ரெண்டு பொருள் வர மாதிரி சொல்றது இருட்டர மொழிதல் அணி அல்லது ஸ்லேடை அணி வாரி கலத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும் போரில் சிறந்து பொலிவாகும் சீருற்ற செக்கோள மேனி திருமலை ராயன் வரையில் வைக்கோலும் மால் யானையுமாம் இச்சோ இச்சொயுள் வைக்கோளுக்கும் யானைக்கும் சிலேடையாக அமைந்துள்ளது வைக்கோல் நெற்களத்தில் வாரி அடிக்கப்படும் பிறகு வீடு வந்து நெற்கோட்டையை சூழ்ந்திருக்கும் வைக்கோர் போரில் சிறந்து விளங்கும் யானை போர்க்களத்தில் பகைவரை வாரி அடித்து கொள்ளும் பிறகு வந்து கோட்டையை அடையும் போரில் மற்றை படைகளை காட்டிலும் சிறந்து விளங்கும் என முதல் இரண்டடிகள் இரு பொருளை தருவதால் தெரிந்து கொள்ளலாம் இது இருட்டர மொழிதல் அணி என்பதை சொற்பொருள் பின்வரு அணினா என்ன ஒரு செய்யுளில் வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் அதே பொருளில் வருமாயின் சொற்பொருள் பின்வரு நிலையணியாகும் ஒரு செய்யுள்ள ஒரு சொல்லே திரும்பத் திரும்ப அதே பொருளை வந்தா சொற்பொருள் பின்வரு நிலையணி நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர் இதில் நோய்கிற ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து அதே பொருளை தருது அதனால இது சொற்பொருள் பின்வரு நிலையணி மடக்கணி என்ன அப்படின்னா என்ன மடக்கணி ஒரு பாடலில் வந்த சொற்றொடர்களே மீண்டும் அந்த பொருள் வேறுபடுவது மடக்கணி ஆகும் ஒரு பாடலில் வந்த சொற்றொடர்களே மீண்டும் வந்து பொருள் வேறுபடுவது அதாவது ஒரே சொ ஒரு செய்யலில் ஒரு சொற்றொடர் வருது அதே சொற்றொடர் பின்னாடி இன்னொரு தடவையும் வருது முதல் தவணை வேற ஒரு பொருள் ரெண்டாவது தவணை வேற ஒரு பொருள் படுமாறு சொல்றதுக்கு பேர் மடக்கணி ஆவலுடன் பாவலரும் ஆறுகால் வண்டினமும் காவலரை சூழும் காலசையே மேவும் அறிவயம்பாகத்தான் அறநொரு முன்றைதான் அறிவையம்பாகத்தான் அகம் இப்பாடலில் அறிவையம்பாகத்தான் என்ற தொடர் இருமுறை மடங்கி வந்துள்ளது அறி கூட்டல் வை கூட்டல் அம்பு கூட்டல் ஆக திருமால் கூர்மையான அம்பாக விளங்க எனவும் அறிவை கூட்டல் அம் கூட்டல் பாகத்தான் பார்வதியை அழகிய ஒரு பாகத்தில் உடையவன் எனவும் இருவேறு பொருள் தருவதால் இது மடக்கணி என்று பொரு என்று கூறுவர் இதுவரைக்கும் நம்ம அணி இலக்கணத்தை பார்த்தோம் அணி இலக்கணம்னா என்ன அப்புறம் அணி இலக்கணத்தில் வரக்கூடிய வெவ்வேறு அணிகளை சில அணிகளை ஓமையோடையும் நம்ம எடுத்துக்காட்டோடையும் நம்ம பார்த்தோம் நம்ம என்னென்ன அணி இருக்குன்னு மட்டும் ஒரு தடவை இதை நம்ம ம ம மனசில் வச்சுக்குவோம் தன்மை நகர்ச்சி அணி அப்புறம் வந்து ஓமானம் ஓமயம்னா என்னென்னு பார்த்தோம் ஓமை அணினா என்னென்னு பார்த்தோம் உருவக அணினா என்னென்னு பார்த்தோம் ஓமை அணியை உருவக அணிக்கும் உள்ள வேற்றுமை ஒற்றுமையை பார்த்தோம் ஓமை அணியை எப்படி ஒரு எடுத்துக்காட்டோடு பார்த்தோம் எடுத்துக்காட்டு ஓமை அணினா என்னென்னு பார்த்தோம் பொருள் ஓமை அணினா என்னன்னு பார்த்தோம் ஏகதேச உருவக அணினா என்னென்னு பார்த்தோம் உயர்வு நவிற்சி அணினா என்னன்னு பார்த்தோம் வேற்றுமை அணினா என்னன்னு பார்த்தோம் பிரிது மொழிதல் அணினா என்னன்னு பார்த்தோம் மிரல் நிறை அணினா என்னன்னு பார்த்தோம் வேற்று பொருள் வைப்பு அணினா என்னன்னு பார்த்தோம் தற்குறிப்பேற்று பேற்று அணினா என்னன்னு பார்த்தோம் வஞ்ச புகழ்ச்சி அணினா என்னன்னு பார்த்தோம் இருட்டர மொழிதல் அணினா என்னன்னு பார்த்தோம் சொற்பொருள் பின்வரு நிலை அணினா என்னன்னு பார்த்தோம் மடக்கனினா என்னன்னு பார்த்தோம் அடுத்தடுத்த பகுதிகளில் மற்ற இலக்கணங்களை பார்ப்போம் நன்றி வாழ்க வளத்துடன் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்